உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கணும், முளை விடாமல் இருக்கணும் அப்படின்னா வெள்ளை பூண்டுக்கு பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்கு வச்சுருங்க. வெங்காயம் பக்கத்தில் உருளைக்கிழங்கு வைக்கக்கூடாதுங்க. வெங்காயத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் ஆகாது. வெங்காயம் பக்கத்தில் உருளைக்கிழங்கு வைக்கிறப்போ அது சீக்கிரமே வந்து அழுகி கெட்டு போயிடும், முளை விட ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து வெள்ளை பூண்டு கொஞ்சம் வச்சு அந்த இடத்துல வந்து உருளைக்கிழங்கு வச்சு பாருங்கள். மூணு மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் வாங்கி பத்து நாட்களாயும் கூட நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ டூத் பேஸ்ட்டு நம்ம பல்லு விளக்குறப்ப அது தீர்ந்துருச்சு அப்படின்னா அது அமுத்தி பார்ப்போம், அதுக்கப்புறம் வரல அப்படின்னு தூக்கி வீசிடுவோம். அந்த மாதிரி தூக்கி வீசிடாதீங்க. இந்த டூத் பேஸ்ட் வந்து பாதி அளவுக்கு அந்த தீர்ந்ததுக்கப்புறமாக அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே இருக்கிறது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நல்லா எடுத்துருங்க. அதே வந்து நம்ம வாஷ் பேசனு, அதுக்கப்புறம் சிங்க்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம வீட்டில் பைப்பு, சிங்க்கு, சில்வர் ப வாஷ் பேசன், சில்வர் பைப்பு, இந்த மாதிரி பீங்கான் சிங்க் இதெல்லாம் வந்து அழுக்காக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த கரைகளெல்லாம் போகிறதுக்கு இந்த டூத் பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக வந்து அப்படியே வாஷ் பண்ணி பாருங்களேன். லைட்டாக வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், ரொம்ப அமுத்தி கூட தேய்க்க வேண்டியதில்லை. பளிச்சுன்னு ஆயிரும், ரொம்ப சீக்கிரமாக வேலையாயிரும். கை வலிக்க தேய்க்க வேண்டியதே இல்லை. இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடுகளில் ஒரு சில சமயங்களில் வந்து பைப்பில் வந்து தண்ணி சொட்டு சொட்டாக வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு லீக்கேஜ் ஆகும். என்னடா இது இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி டைங்களில் வந்து இப்போ தீர்ந்து போன இந்த டூத் பேஸ்ட்டு வந்து நான் அப்போவே காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, பாதியாக கட் பண்ணி அந்த மாதிரி அதில் வந்து கட் பண்ணதை வந்து ஃபுல்லாக உள்ள பேஸ்ட்டே இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த பைப்பில் வந்து அதை மாட்டி விட்டு ஒரு பிளாக் கலர் டேப் ஒன்று எடுத்து இந்த மாதிரி வந்து அதில் சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி சொட்டவே சொட்டாது. பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கீழே மூடி வந்து அதில் அப்படியே லாக் ஆயிரும். அதனால் உங்களுக்கு தண்ணி கீழே போகவும் போகாது, நம்மளுக்கு வந்து காசும் செலவும் மிச்சம், வேலையும் வந்து சீக்கிரம் ஆயிரும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுதானிய வகைகள் வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்ணும், உடம்புக்கு வந்து ஃபைபர் கண்டிப்பாக அவசியம்ன்ட்டு நம்ம எல்லாருமே தினமுமே ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் செய்கிறோம். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி கண்டிப்பாக ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறோம். நான் பாருங்கள் நாலு வகை சுண்டல் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. எந்தெந்த சுண்டல் எப்பப்போ வேணுமோ டெய்லியும் ஒவ்வொரு சுண்டல் காலையில் வேக வைக்கிறப்போ ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஏன்னா மறந்துடும், நைட்டு தூங்குறப்போ வந்து ஒரு நாள் போட்டோம் ஒரு நாள் ஊற வைக்கலன்னா காலையில் லேட் ஆயிரும். இந்த மாதிரி நாலு வகை அஞ்சு வகை என்ன பயிர் வகைகள் இருக்கோ ஒரே மாதிரி இந்த கிண்ணங்களில் ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு சுண்டலெல்லாம் ஊறினதுக்கப்புறமாக இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு என்ன சுண்டல் வேக வைக்க போகிறோமோ அது மட்டும் எடுத்து நம்ம காலையில் வேக வச்சு தாளிச்சா சீக்கிரமாக வேலையாயிரும், நேரமும் கம்மியாக தான் நம்மளுக்கு செலவாகும்.